கற்பி ஒன்று சேர் ஆட்சியை பிடி. தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள்ல சொல்லுவாங்க, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி பூ. ஆனா ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகம் ஆகும். அப்படி யுகம் உருவாகக்கூடிய தலைவனாக தான் ஜீவன் சார் வந்து நான் பார்க்கிறேன். அதாவது பிஜேபி எதிர் எதிர்த்து நாம உள்ள போய் பார்லிமெண்ட்ல ஆட்சி பிடிப்போம். சகோதரி சொன்னாங்க, வருங்காலங்கள்ல வரக்கூடிய இருபத்தி நாலுல ஜீவன் சாரை பிரதமரா பார்க்கணும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. நல்ல விஷயம்தான், நடந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுல வந்து பி BDP பொதுவா வந்து பகுஜன் சொன்னா வெகுஜன மக்கள்னு சொல்லி அர்த்தம், வெகுஜன மக்கள் அப்படின்னு சொல்றது அர்த்தம். இவங்களை தவிர இத்தனை பேரையும் பயன்படுத்தக்கூடிய ஒரே அமைப்பு பிஜேபி தான். எப்படின்னு சொன்னா, அவன் கடந்த நூறு ஆண்டு காலமா வந்து நம்மளை முட்டாளாக்கி நம்மள நம் அவன் அந்த வித்யா பவன், வித்யா வித்யா விஜய் வித்யாலயா வித்யாலயா அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வி நிறுவனங்களை வந்து உருவாக்கி அதன் மூலியமாக அங்க படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்துத்துவ கொள்கையை வந்து கற்பிக்கிற. அங்கேயே நான் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னேன், கற்பி ஒன்று சேர் ஆட்சியை பிடி. நம்ம கிட்ட இல்லாம போச்சு. கற்பி ஒன்று சேர் ஆட்சியை பிடி. அவன் கற்பிக்கிறான், அவன் வந்து கற்பிச்சு அந்த ஸ்கூல்கள்லயே வளர்க்குறான். ஐஏஎஸ், ஐபிஎஸ் இன்னும் இருக்கக்கூடிய அதிகாரிகளை வந்து உருவாக்குறான். அவன் ஆட்சி அதிகாரத்துல வந்து உட்கார்ந்த உடனே எந்த ஒரு சட்டத்தை போட்டாலும் வேலை ஆகாது. ஆனா அந்த ஆட்சியை செயல்படுத்தக்கூடிய நபர்களை வந்து உருவாக்கிட்டான். முதல்ல இருந்து பத்திரிகை துறையிலையும் அவனுடைய ஆள்கள் தான் இருக்கிறாங்க. பாதுகாப்புத்துறை, ராணுவம் சொல்லக்கூடிய அவங்க தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு உதாரணம் நிறைய காட்ட முடியும். மூணு பிரிவா இருந்த ராணுவத்தை ஒரு பிரிவா போட்டு ஒரு தலைவரா கொண்டு வரான், பாகிஸ்தான் மாதிரி கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றான். அதே போல ராணுவம், கல்வி, மீடியா, பத்திரிகை துறை, மீடியா, அது இல்லாம நீதித்துறை, முக்கியமான நீதித்துறையும் கையில போட்டு வச்சிருக்கிறான். அவன் என்ன சொல்றானோ அதுதான் உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ பிரதிபலிக்குது.
இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் யுகங்கள் கடந்து வந்த, யுகங்கள் நமக்கு கொடுத்த கன்சிராம வந்து அந்த கொள்கையை ஃபாலோ பண்ணக்கூடிய தெற்கே முளைத்த நூறு ஆண்டுகள் பூக்கக்கூடிய ஒரு ஜீவன் சார் தான் இந்த கட்சியை ஒழுங்கா வழி நடத்த முடியும் என்பது என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் சொல்ல வரேன். அவருடைய கொள்கையை கொண்டு வந்து இந்த மக்களை மீட்டெடுக்கக்கூடிய இந்த இப்ப இப்ப ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியுடைய வர்ணாம்ச கொள்கையை அழிக்கக்கூடிய ஒரே தலைவர் ஜீவன் தான். அந்த கொள்கையை பின்பற்றி தன்னுடைய வாழ்நாளில் வாழ்க்கை வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருக்காரு. நாம நினைக்கிறோம் இப்போ இதை அடைவோமா இல்லையா என்பது வேறு. ஆனால் உங்களுக்கும் உங்கள் சார்ந்த வரு வருங்கால சங்கதியருக்கும் ஒரு வழிகாட்டியாக பிறந்தவர் தான் ஜீவன். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை எனக்கு. ஏன்னா அவருடைய கொள்கை அந்த மாதிரி. யாரு Kanshiram சொல்லக்கூடிய இந்த குருமார்கள்ல Kanshiram சொல்லக்கூடிய அவருடைய கொள்கையை நான் பார்த்திருக்கிறேன், படிச்சிருக்கிறேன், அவரோட சேர்ந்து பழகி இருக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல அந்த அவருடைய சிந்தனையும் செயல்பாடுகளும் சித்தாந்தத்தையே கொண்டு வந்து கொண்டு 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 வந்தவங்க தவறா வழி நடத்திட்டாங்க. அவரை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரிகளை பிடிச்சாங்க, எல்லாம் கொண்டு போனாங்க, அவங்கவுங்க போயிட்டாங்க. இன்று வரையும் நான் அவரை அப்பிலிருந்து பார்த்துருக்கிறேன். அந்த கொள்கை மாறாம இந்த வெகுஜன அமைப்பு வெகுஜன மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கக்கூடிய சகோதரர் தான் ஜீவன் சிங். அது நடைமுறையில் பார்க்கிறேன். குறைந்தது இருபது ஆண்டுகள் ஆண்டுகளுக்கு பின்னால நான் அவர் மீண்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது. நான் பிளாங்கா தான் இங்க வந்தேன். எந்த விதமான மோட்டிவோ அல்லது எந்த விதமான ஒரு விஷயமோ எனக்கு இல்லாம தான் இங்க வந்தேன். ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் ஒரு சின்ன சுருக்கமா ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுட்டு போயிடுறேன். ஒரு ஒரு கல்யாண வீட்டுல நல்லா படுத்துட்டு இருக்காங்க, இரவு நேரம் படுத்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு திருட திருட வரான். காம்பவுண்ட் மேல ஏறி வந்த உடனே குதிக்க போறான். குதிக்க போற இடத்துல கிணறு இருக்குது. என்னடா செய்யலாம், கிணறுல குதிச்சா செத்துடுவோமே, அந்த பக்கம் ஏதாவது மாத்தி குதிக்கலாமான்னு பார்த்தா அந்த பக்கம் வெங்காய மூட்டை இருக்கு. வெங்காய மூட்டை சணல் வந்து ரொம்ப மெலிசா இருக்கும். குதிச்ச உடனே அந்த வெங்காயம் வந்து பிச்சுட்டு வெங்காயம் மூட்டை பிச்சு வெளியே போய் படுத்துருக்கிறவங்கெல்லாம் பட்டுருச்சு. படுத்துருக்க அடிப்பட்ட உடனே என்ன செய்வாங்க, என்னன்னா உடனே வந்து பிடிச்சிடுறாங்க. அந்த சம்மந்தப்பட்டவனை திருடனை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு சொல்றாங்க, நீ திருட வந்தவன் தான் ஒத்துக்கிட்ட, ஆனா நீ திருடல, உனக்கு மூணு சான்ஸ் தரேன், இந்த மூணு சான்ஸை பயன்படுத்திட்டு நீ வந்து வெளியே போயிடலாம், ஏதோ ஒரு சான்ஸை நிறைவேற்றி நீ வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சான்ஸ் சொல்லுங்க அப்படின்னா, நூறு சவுக்கடி வாங்கிக்கணும், அல்லது நூறு வெங்காயம் சாப்பிடணும், அல்லது நூறு ரூபாய் கொடுத்துட்டு வெளியே போகணும்னு சொன்னாங்க. அவன் நினைச்சான் நூறு வெங்காயம் தானே சாப்பிடலாம் அப்படின்ட்டு. ரெண்டு வெங்காயம் சாப்பிட்றான், மூணு வெங்காயம் சாப்பிட்றான், காரம் தாங்கல, கத்திட்டு வேண்டாம் வேண்டாம் இது வேண்டாம், அடுத்தது பார்க்கலாம், நூறு சவுக்கடி தானே அடிங்கன்றான். பத்து அடி வாங்குறான், பத்து அடி வாங்கினா அவனோட உடல் தாங்கல, கத்துறான், முடியல. கடைசியில் அந்த நூறு ரூபாய் எடுத்து கொடுத்துட்டு வெளியே போறான். சகோதரர் ஜீவன் சார் சொல்றாரு, இந்த அமைப்பு வெகுஜன பார்ட்டி அமைப்புல நீங்க உள்ள வந்தீங்கன்னா வருங்கால சங்கதிகள் எல்லாம் உங்களுக்கு உங்க சங்கதிகளுக்கும் வரக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் உடைய ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து வில விலகி இந்த மக்களை உருவாக்கி இந்த மக்களை வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கிறதுக்கான அனைத்து விஷயங்களையும் சகோதரர் வந்து முன்னெடுத்து அவருக்கு மட்டும் அல்லாது அவரை சார்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் அவர் முழு நோக்கமாவே இருக்கு. அதற்கு நான் யதார்த்தமா தான் இங்க வந்தேன். நான் நான் பா அவர் பார்த்த உடனே நம்ம சகோதரர் எங்கே பார்த்து பேசியிருக்கோமே, அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தோம், ஓ எதுக்கு அப்படின்ட்டு. இங்க வந்து பார்த்தா குறைந்தது ஒரு பத்து மாநிலம் அல்லது பதினஞ்சு மாநிலத்துல அவருடைய அவருடைய குருவா இருக்கக்கூடிய சகோதரர் கன்சிராமுடைய கொள்கையும் அந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய வழிமுறைகளையும் தெல்ல தெளிவாக நிதானமாக கொண்டு சேர்த்துள்ளார் என்பது இங்க நிதர்சனமான உண்மை. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுல எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா, மீண்டும் சொல்றேன், எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா இந்த தமிழ்நாட்டுல அவர் கைக்கு நாங்க வந்து அவர் கையை உயர்த்தத்துக்கோ அல்லது அந்த பார்லிமெண்ட்ல வந்து சகோதர சகோதரி சொன்ன மாதிரி கண்டிப்பா வருங்காலங்களில் அவரை கொண்டு உட்கார வைக்கிறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் நாங்கள் வந்து செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் வாக்குறுதி கொடுத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
We can create even casteless society only by becoming rulers of India.